Hello friends, welcome to my channel. Sambar புளிக்குழம்பு எதுவும் வேண்டாம், ஒயிட் ரைஸ்க்கு ஒரு சிம்பிளாக Sidedish இருந்தால் போதும்னு யோசிச்சிங்கன்னா டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாதம் தயிர் சாதம் கூட மட்டும் இல்லாமல் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க, எப்பவும் சாம்பார் புளிக்குழம்பு இல்லாமல் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறாங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பத்து பல்லு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சுருங்க வதங்கி வந்துடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். நான் பூண்டு வந்து வதக்காமல் அப்படியே தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பூண்டோட வாசனை பிடிக்காது அப்படின்னா ஒரு வெங்காயம் வதக்கும் போது அந்த பூண்டை நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே ஒரு பத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட ஒரு அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்க்கலாம், இல்லை பல்லுங்களாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம், லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கக்கூடாதுங்க, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான சிம்பிளான துவையல் ரெடி. இதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து சாப்பிடும்போது ஒயிட் ரைஸ் கூட பெசஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் விட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த துவையல் ஒரு ஸ்பூன் போட்டு தேங்காய் எண்ணெயோ நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா அடடா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எப்போயுமே சாம்பார் புளிக்குழம்பு வேண்டாம் அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இது ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாப்பாடுக்கும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.